ரேஷன் அட்டை வைத்துள்ள ஒவ்வொருவரும் கவனமாக பாருங்க. உங்களது ரேஷன் கடைகளில் போய் கைரேகை வைத்து உங்களது இருப்பை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறீர்களோ அத்தனை பேரும், யார் யாரெல்லாம் ஸ்மார்ட் கார்டில் பேர் இருக்கோ அவங்க ஆதார் வச்சுருப்பீங்களா, நீங்கள் கட்டாயம் போய் கைரேகை வைத்து இணைத்து கொள்ளுங்கள். அரசாங்கத்திடமிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் இது. வந்து உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்காக கேட்குறாங்க. கூடிய விரைவில் யார் யாருனால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ பதிவு செய்து கொள்ளுங்கள். வருங்காலங்களில் உங்களுக்கான குடும்ப எண்ணிக்கையில் இருக்கீங்க இல்லைங்களா, எத்தனை உறுப்பினர்கள், அவர்களுக்கான அரிசி, இன்னும் சர்க்கரையும் போன்ற நியாய விலை கடையில் கிடைக்கக்கூடிய பொருள்களின் அளவை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகளுக்காக நம்ம ஜெம்சி நெட்வொர்க் சிசி நியூஸ் தமிழின் வாயிலாக உங்களுக்காக முன்வைக்குது. இன்னும் இதுபோல் நிறைய அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகளை தொடர்ந்து உங்களுக்காக உடனுக்குடன் வைத்துக் கொண்டே இருக்கிறோம். அதுக்கு மறக்காமல் நம்ம ஜெம்சி சிசி நியூஸ் இரண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டுங்க. நான் உங்கள் Guru, founder and C E O of Jemsi Networks, chief news editor of C C News Tamil. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.